வணக்கம் மக்களே, என்னாலலாம் யார்கிட்டயும் மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்னு திட்டவட்டமா மறுத்திருக்காரு கௌதம் கம்பீர். அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நாலாவது டெஸ்ட் போட்டி முடிஞ்சு அஞ்சாவது டெஸ்ட் போட்டி துவங்க இடையில மூணு நாட்கள் மட்டுமே இருந்திருக்கு. இதனால ஒரு நாள் மட்டும் ஓய்வு எடுத்துட்டு அடுத்த நாள் இந்திய அணி பயிற்சியை துவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நிலையில பயிற்சி செய்ய வந்த இந்திய அணி வீரர்கள் கூடி நின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் மற்றும் ஓவல் பிச் வடிவமைப்பாளர் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில கடும் வாக்குவாதம் நடைபெற ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டு பேரும் மாறி மாறி வாக்குவாதத்துல ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப பேசின கம்பீர், நீங்க வெறும் ஒரு ஊழியர் மட்டும்தான், உங்களால என்ன செய்ய முடியும், முடிஞ்சதை செஞ்சு பாருங்க அப்படின்ற மாதிரி சொன்ன நிலையில அதுக்கப்புறம் உடனே உள்ள வந்த பேட்டிங் பயிற்சியாளர் சிதான்ஷு கோடக் கம்பீர சமாதானம் பண்ணி கூட்டிட்டு போயிருக்காரு. இந்த நிலையில என்ன பிரச்சனை நடந்துச்சு, கம்பீர் ஏன் கோபப்பட்டாரு அப்படின்றத குறித்து ஓவல் பிச் வடிவமைப்பாளர் பேட்டியும் கொடுத்திருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லிருக்காருன்னா, நீங்களே பாத்திருப்பீங்க கம்பீர் எப்படி பேசினாரு அப்படின்னு உங்களுக்கும் தெரியும். எனக்கு இந்த பிரச்சனையால ஒன்னும் ஆகவே இல்லை, நல்லா தான் இருக்கேன், பெரிய பிரச்சனைன்னு ஒன்னும் கிடையாது அப்படின்ற மாதிரி மேம்போக்கா சொல்லிட்டு போயிட்டாரு. இந்த நிலையில பிரச்சனைக்கான காரணம் என்ன அப்படின்றத குறித்து தற்போது தகவலும் வெளியாகி இருக்கு. ஓவல் மைதானத்துல பயிற்சிக்கு வந்த இந்திய அணிக்கு திருப்திகரமான பயிற்சியிடம் வழங்கப்படலையாம். வேகத்துக்கு சாதகமான பயிற்சி பிச்சை கேட்டபோது அதெல்லாம் தர முடியாது அப்படின்னு பிச் வடிவமைப்பாளர் தெரிவிச்சிருக்காரு. அதோட பேட்டர்களுக்கு சாதகமான பிச்சு மட்டுமே அவர் ஒதுக்கியதாகவும் இதனாலதான் கம்பீர் அவரோட சண்டைக்கு போனதாகவும் தகவல் வெளியாகியிருக்கு. இந்த நிலையில இந்திய அணி தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் முன்னாடியே பவுலர்களுக்கு சாதகமான பிச்சை கேட்டிருக்காரு. ஓவல் பிச் நிர்வாகமும் இதுக்கு சரின்னு சொல்லிருக்காங்க. ஆனா கடைசியில அப்படிப்பட்ட பிச்சை வழங்காம கம்பீரோட பிச் வடிவமைப்பாளர் வாக்குவாதம் செஞ்சதா சொல்லிருக்காங்க. இங்கிலாந்து cricket வாரியத்துக்கிட்ட இத பத்தி பிசிசிஐ புகாரும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில இத ஒத்துக்காத இங்கிலாந்து cricket வாரியம் கம்பீரோட இந்த செயலை கண்டிச்சு அவரை மன்னிப்பு கேட்க சொல்லிருக்காங்க. இதனால கடுப்பான கம்பீர், என்னாலலாம் மன்னிப்பு கேட்க முடியாது, நீங்க முடிஞ்சதை பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிருக்காரு. எனக்கான ரெஸ்பெக்ட் எனக்கு ரொம்பவே முக்கியம், என்னோட பதவியே போனாலும் பரவாயில்ல, மன்னிப்பெல்லாம் கேட்கவே முடியாது அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. ஏற்கனவே டிரா பண்ணிக்கலாம் அப்படின்னு ben stokes கை குலுக்க முயற்சி செஞ்ச போது jadeja அதை மறுத்த நிலையில அது ஒரு பெரிய சர்ச்சையா மாறுனுச்சு. இப்போ பிச் வடிவமைப்பாளரோட கம்பீர் வாக்குவாதத்துல ஈடுபட்டது இன்னொரு புறம் ஒரு சர்ச்சையா மாறி இருக்கு. இந்த நிலையில இங்கிலாந்துக்கு எதிரான கடைசி டெஸ்ட் போட்டியில இந்திய அணி வெற்றி பெற வேண்டிய கட்டாயத்திலும் இருக்காங்க. ஒருவேளை தோல்வியையோ இல்லனா டிராவோ சந்திச்சா தொடர இழந்துருவாங்க இந்திய அணி. இதனால இன்னும் ரெண்டு நாள் தீவிர பயிற்சியில ஈடுபட்டு முழு ஃபார்ம்ல தயாராக வேண்டிய கட்டாயத்துல இந்தியா இருக்காங்க. இந்திய அணியில பந்து வீச்சுலதான் பெரிய பிரச்சனையே இருக்கு. பும்ரா தொடர்ச்சியா அதிவேகமா பந்து வீச முடியாம தடுமாறி வந்துட்டு இருக்காரு. அதோட முகமது சிராஜ்க்கு உடல் சோர்வு பிரச்சனை இருக்குதா. அன்ஷுல் கம்போஜ் நூத்தி முப்பது வேகத்துக்கும் குறைவாதான் பந்து வீசுறாரு.
ஆகாஷ் தீப், அர்ஷ்தீப் சிங் இவங்க எல்லாம் தற்போதுதான் காயத்துல இருந்து மீண்டு வந்திருக்காங்க. பிரசித் கிருஷ்ணாவும் அபாரமா பந்து வீச முடியாம திணறி வந்துட்டு இருக்காரு. இப்படி இந்திய அணியுடைய வேகப்பந்து வீச்சுத்துறை ரொம்பவே பலவீனமா இருக்கக்கூடிய நிலையில இந்தியா அடுத்து என்ன பண்ண போறாங்க அப்படின்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.